ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நியூ ஆஃபர் ஒன்று வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி நைன் ருபீஸ் ஒன்லி. அதாவது நீங்கள் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்குறதா இருந்தாலும் five G forty nine rupees, ஒரு டிவி வாங்குறதா இருந்தாலும் smart T V forty nine rupees, ஒரு printer உங்கள் வீட்டுக்கே வேணும், மல்டி ஃபங்க்ஷனோ சிங்கிள் ஃபங்க்ஷனோ வேணும்னாலும் ஃபார்ட்டி நைன் ருபீஸ், ஒரு laptop வாங்கணுன்னாலும் உங்களுக்கு ஃபார்ட்டி நைன் ருபீஸ், ஒரு டெஸ்க்டாப் வேணும்னாலும் ஃபார்ட்டி நைன் ருபீஸ். இது எப்படி அப்படின்றத தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வெப்சைட்டுக்குள்ளே, அதாவது W W dot next gen Indias dot com வெப்சைட்குள்ளே offer ஜோனுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த ஆஃபர் ஆஃபர் ஷாப்புக்குள்ளே நீங்கள் போயிட்டு உங்களுக்கு laptop வேணாலும், டெஸ்க்டாப் வேணாலும், printer வேணும்னாலும், மொபைல் வேணாலும், ஸ்மார்ட் டிவி வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Only forty nine rupees only. இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் எதுவும் பண்ண தேவை. வின்னர்ஸ் செலக்ட் பண்ணி வின்னர் லிஸ்ட்டும் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் எப்படி நீங்கள் பை பண்ணணும், எப்படி உங்களுக்கு லக்கி வின்னர் கூப்பன் கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் ஆஃபர் ஜோன்லேயும் போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நீங்கள் பை பண்ணுங்கள். டேரெக்டாக பை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கிளியராக இந்த டீட்டெயில்ஸை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் கிளியர் ஆகும். Okay, thank you.